வணக்கம் சார். பாஜக கூட்டணியில ஐந்து அல்லது ஆறு தொகுதிகளில் போட்டிடுவோம்னு சொன்னீங்க. கடைசியில ஒரே ஒரு தொகுதிக்கே பெரும் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழல் வந்துருச்சு. எதனால இந்த மாதிரி?
நம்ம வந்து தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு வரோம், பாரதிய ஜனதா கட்சியோடு தான் நம்ம கூட்டணி அப்படிங்கிறத தொடர்ந்து நம்முடைய தங்கமகன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில மோடி அவர்களை பிரதமராக்குவதுதான் நம்முடைய தலைவருடைய முக்கியமான நோக்கம். மூன்றாவது முறையும் பாரத பிரதமராக மோடி அவர்களை கொண்டு வருவது வேண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படிங்கிற அந்த கோஷத்துலதான் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்துல யாருமே மோடி வேண்டும் அப்படின்னு சொல்றதுல நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஆனா அதுல ரொம்ப அழுத்தம் திருத்தமா இன்று வரையிலும் தொடர்ந்து சொல்லக்கூடியவர் எங்களுடைய தங்கமகன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள்.
இல்ல, பாஜகவோட ஆரம்பத்துல இருந்தே உங்களுடைய கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட ஏன் கடைசி நேரத்துல இந்த ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது? ஒரு ஆறு அல்லது ஏழு தொகுதிகளுக்கு மேல் வாங்கியிருந்தீங்கன்னா அரசியல் களத்தில் உங்களுக்கு மதிப்பு உயர்ந்திருக்கும்.
அதுதான் அதுதான் அவங்க சொல்ல வந்துட்டு இருக்காங்க. பிஜேபியை பொறுத்தவரை தங்கமகன் ஐயா ஓபிஎஸ் மேல ஒரு பெரிய மரியாதை, பற்று, மோடி அவர்களோடு நேரடியான தொடர்பு. அந்த அடிப்படையில எங்களுக்கு வந்து ஆறு சீட்டு ஒதுக்குவதற்கான அத்தனை வேலைகளும் நடந்து கொண்டு வருகிறது. நாங்க வந்து ஒரு சில தொகுதிகளை குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். ஆனா அந்த ஒரு சில தொகுதிகளை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தொகுதிகளை வந்து கொடுக்க முடியாத சூழல். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழகத்துல பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழகத்தினுடைய இதுல வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து இன்னைக்கு கூட்டணியில இருக்காங்க. பாமக இருக்குது, ஜி கே வாசன், டிடிவி, ஐயா ஓபிஎஸ், பாரிவேந்தர், கூட பாத்தீங்கன்னா சமீபமா தமிழகத்தோட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர், சமத்துவ மக்கள் கட்சி தலைவர், அது வந்து பிஜேபியில இணைகிறார். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கூட்டணியா இன்னைக்கு மாறி இருக்கு. அப்போ நாங்க கேட்ட ஒரு தொகுதிகள் வந்து கொஞ்சம் கொடுப்பதற்கான சிரமங்கள் இருக்கு. அது சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருந்தது. அப்ப இந்த சூழல் போகும்போது மத்திய பாஜக உடனடியாக தமிழகத்துல வந்துட்டு வேட்பாளர்களை அறிவிங்க, முடிந்த வரையிலும் அங்க இருக்கக்கூடிய எல்லா விஐபிகளை கொண்டு வாங்க, கட்சியினுடைய தலைமைகளை வந்து முதல்ல நிக்க வைங்க அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலை அவங்க கொடுத்ததனுடைய அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன், ஆமா அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவரே நேரடியாக போட்டியிடுறார். ஐயா தங்கமகன் ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாக அவரே களத்துல இருக்கார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக கோவையில வந்து நம்முடைய அண்ணாமலை போட்டியிடுறார். பாத்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களுமே வந்து பாரிவேந்தரும் அவரே நேரடியா நிற்கிறார், ஏசி சண்முகம் அவரே நேரடியா நிற்கிறார், ஜான் பாண்டியன் அவரே நேரடியா நிற்கிறார். இப்படி எல்லா தலைவர்களுமே நேரடியாவே களத்துக்கு வந்துட்டாங்க. பாமகவுல வந்து ஆஹ் சௌமியா அன்புமணி அவங்களும் நேரடியா களத்துக்கு வந்துட்டாங்க. இப்படி ஒவ்வொரு தலைவர்களுமே நேரடியா களத்துக்கு வந்திருப்போம். அதனால எங்களை பொறுத்த வரையிலும் ரட்டையை நாங்கள் வந்து மீட்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள்ல போயிட்டு இருந்தோம். அது வந்து சட்ட ரீதியான சில சிக்கல்களும் சூழல்களும் போயிட்டு இருக்கிறதுனால நாம வந்து இப்ப சுயேட்சையா நிற்கக்கூடிய ஒரு சூழல், அதுல சுயேட்சையில வந்து பல்வேறு ஆட்களை நிக்க வச்சு அது வந்து ஒரு சிக்கல்களை சின்ன சின்ன சிக்கல்களை உருவாக்கிடக்கூடாது. அதனால வந்து சுயேட்சை நிற்கக்கூடிய எந்த சூழல்ல நான் மட்டுமே களத்துல நிக்கிறேன், நம்முடைய கட்சியினுடைய பலத்தை நான் தான், நம்முடைய கட்சி என்பது நான் தான், அதனுடைய பலத்தை நானே காட்டுறேன்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்துல நேரடியாக களத்துல நின்று இன்னைக்கு பம்பர மாதிரி சுழண்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து எதிரிகள் தூக்கம் தொலைஞ்சு போய் என்ன பண்றாங்கன்னா ஓபிஎஸ்ங்கிற பேர்ல அஞ்சு பேரை கொண்டு வராங்க. எந்த தலைவருக்குமே தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. எந்த தலைவர் பேரையும் அப்படி பயன்படுத்தி வேட்பாளர்களை நிக்க வச்சு ஒரு போலியான டம்மியான வேட்பாளர்களை நிக்க வச்சு பண்ணல.
இல்ல, டாக்டர் கிருஷ்ணசாமி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பேர்ல கூட அதே பேருடைய நபர்கள் தாக்கல் செய்திருப்பதாக தகவல்கள் வருகிறது.
இருக்கலாம், அது அரசியல்ல அங்கங்க ஒண்ணு ஒண்ணு நடக்கும். ஆனா திட்டமிட்டு ஓபிஎஸ் அவர்களை களத்தை விட்டு அரசியல் களத்தை விட்டு அகற்றிடணும் அப்படின்னு ஒரு கும்பல் வந்து யோசிச்சு
இதனுடைய இதனுடைய பின்னணியில அதிமுக இருக்கும்னு பாக்குறீங்களா, திமுக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
புரியல.
இதனுடைய பின்னணியில அவரே ஓபி ஓபி பன்னீர்செல்வம்,
ரெண்டு பேருமே இருக்காங்க, திமுகவும் இருக்கிறது, எடப்பாடியும் இருக்காரு, ரெண்டு பேருமே இருக்காங்க. ஏன்னா பிஜேபியினுடைய இந்த கூட்டணியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற்று மத்திய அமைச்சராக ஆகக்கூடிய சூழல்ல தமிழகத்துடைய அரசியல் நிலைமையே ஒரு மாற்றம் உருவாகும்.
இது ஒரு புதிய இல்ல புதிய தகவலா இருக்கு.
குறிப்பா அதிமுக
அவர் மத்திய அமைச்சரா ஆகுறது அப்படின்றது இதுவரை செய்தியில் அடிபடாத ஒரு விஷயம். இது பற்றி ஆலோசிச்சிருக்கீங்களா மாவட்ட செயலாளர்?
கண்டிப்பா கண்டிப்பா கடைசியாக அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் நேரடியாக ஐயா ஓபிஎஸ் உடைய தொலைபேசியில நேரடியாக போன் பண்ணி நீங்க நிக்கிறீங்க, நீங்க நில்லுங்க சூழலை சொல்லியிருக்காங்க. அது நமக்கு வரக்கூடிய தகவல், அது ஒரு ஆத்தென்டிக்கான தகவல். அவர் மத்திய அமைச்சராக ஆக போறாரு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து கையகப்படுத்த போறாரு. இந்த இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு பின்னாடி அது அடுத்த கட்ட நகர்வுகள்லாம் நகரும். அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல அங்க எடப்பாடியில இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் எல்லாமே இங்க வர போறாங்க. அதற்கான அசைன்மெண்ட் மேல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே தெளிவான ரூட்ல தான் போயிட்டு இருக்கு. அதனாலதான் ஒரு தொகுதியாக இருந்தாலும் நேரடியாக நானே களத்தில் நின்று வெற்றி பெற்று அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை மாற்றி காட்டப் போகிறேன் என்கின்ற அடிப்படையில தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு ராமநாதபுரத்துல நிக்கிறாரு. மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வருவாரு. பாத்தீங்கன்னா டிடிவி ஜெயிப்பார், கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிப்பார், பல ஆட்கள் வந்து வேலூர்ல இருக்கக்கூடிய ஏசி சண்முகமே இந்த ரவுண்ட் வந்து ஜெயிக்கிறதுக்கான அனைத்து சூழல்களும் நடந்து கொண்டிருக்குது. இங்க குறைந்தபட்சம் பத்து தொகுதிகள் வந்து வெற்றி பெறும். எடப்பாடிக்கு குறைந்தபட்சம் பத்து தொகுதியில டெபாசிட் போகும். ரெண்டாயிரம் கூட கிடையாது, டெபாசிட் போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அரசியல் களங்கள் மாறி இருக்குது. அதற்கான எல்லா ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. வெற்றி வந்து பிஜேபி கூட்டணி தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கணக்கை துவக்குறாங்க, பாராளுமன்றத்துல மிகப்பெரிய கணக்கை துவக்குறாங்க. இது வந்து எழுதி வச்சீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தல் முடிந்த பிறகு நீங்களே கண்கூடா பார்க்க போறீங்க.
ராமநாதபுரத்துல ஓ பன்னீர்செல்வம் என்ற பேர்ல ஐந்து பேர் தாக்கல் செய்திருப்பதுல ஆஹ் அதிமுகவினுடைய உதயகுமார் அவர்களின் ஆதரவாளர் பின்னணியில் இருக்கிறார். அதாவது உதயகுமார் இதுல நேரடியாக இறங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கசிகிறது. ஆஹ் ஓபிஎஸ் அவர்களுடைய வெற்றி இபிஎஸ் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை அரசியலை சிதைத்து விடும் அப்படின்னு பயப்படுறாங்களா?
கண்டிப்பா. இல்லைன்னா வந்து ஒரு தலைவரை வந்து அது சுயேட்சையில நிக்கிறாரு, அவர் எதிர்த்து இவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆர் பி உதயகுமார் உசிலம்பட்டியில இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட அவங்க தொழில்நுட்ப பிரிவு அதனுடைய ஆட்களை வைத்து இந்த வேலைகளை தொடர்ந்து செய்யறாங்க. ஐந்து ஓபிஎஸ், இந்த நீங்க அந்த அந்த ஓபிஎஸ் எல்லாம் போய் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப பாவமா இருக்கும். அவங்களுக்கு தமிழ் படிக்க தெரியுமான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான இருக்கக்கூடிய அந்த உறுதிமொழி ஏற்ப கூட அவங்களால பண்ண முடியல. அவ்வளவு மோசமான இருக்கக்கூடிய ஒரு பாவமான நபர்கள், அப்பாவிகள். அவங்களுக்கு வந்து எந்த விதமான அரசியல் பின்புலமோ அல்லது அரசியல்ல கொஞ்சம் மேல வந்தவங்களோ கிடையாது. சாதாரண விவசாய கூலிகள் அல்லது ஏதாவது வேலைகள் செய்யக்கூடிய மிக பாவம். அவங்க ஒரு இன்னசென்ட், அவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. யாரோ தூண்டி விடுறாங்க, யாரோ தூண்டி விடுறதில்ல. உதயகுமார் நானும் இதே சமூகத்தை சேர்ந்தவன் தான், எனக்கும் ராமநாதபுரத்துல ஆள் இருக்குன்னு காட்டுவதற்காக எடப்பாடிய ஏமாத்துவதற்காக வேலைகள் செய்யக்கூடியதுதான். இதுல எடப்பாடியினுடைய பங்கு இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கு இருக்குது. எல்லோருமே சேர்ந்து ஓபிஎஸ் அவர்களை இந்த அரசியல் களத்திலிருந்து அகற்றிட்டா நம்ம வந்து அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஈஸியா தேர்தல் களம் காண முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர் கையில வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் எழுதி வச்சீங்க. இவர் தான் இன்னைக்கு ஒண்ணுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த ஒண்ணு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் போட்டியிடுவதற்கான அச்சாரத்தை உருவாக்கி தரும். இதான் யதார்த்தம்.
சார், உங்களுடைய உங்களுடைய வார்த்தையிலே முரண்பாடுகள் இருக்கு. நீங்க எதிர்கால முதலமைச்சர்ன்றீங்க, வெற்றி பெற்றவனும் மத்திய அமைச்சராக்கிடுவாங்கன்றீங்க. இதுல எது நடக்கும்?
இருக்கலாம். நாம வந்து இப்போதைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மத்திய வந்து அமைச்சரா ஆக போறதுங்கிறது அதுல வந்து மாற்றமே கிடையாது. இரண்டு ஆண்டுகள் இருக்குது. ஆனா அது பொதுவா ஒரு அரசியல் களம் என்பது வந்து தமிழகத்தினுடைய ஒரு களத்துல வந்து அவர் தான் தலைவர்.
அந்த சூழல் அது மாறும், அதுக்கான சூழல் போகும்.
தேனி
ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தமிழகத்துல ஒரு அரசியல் நடத்துறாங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம் வந்து சூழல் என்பது முதலமைச்சர் கனவு தான், அதெல்லாம் மாற்றம் கிடையாது. அந்த சூழலுக்கு ஏற்ப அது மாறும். அல்லது இவர் தொடர்ந்து கூட மத்திய அமைச்சராக இருப்பார், அல்லது வந்து முதலமைச்சருக்கு அதை விட்டு கொடுத்துட்டு முதலமைச்சருக்காக இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கும் போட்டி விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
தேனி தொகுதி அதாவது அண்ணாமலைக்காக முதல்வர் களத்திற்காக அதை தயார்படுத்துறீங்க அண்ணாமலையை, அப்படிதானே?
அப்படி நாங்க வந்து இன்னொரு கட்சியினுடைய இது வந்து அவர் தான் தலைவர், அவர் தான் வந்து இதுன்னு நாங்க சொல்ல முடியாது. ஏன்னா எங்களை பொறுத்தவரை எங்கள் கட்சிக்கு எங்களுடைய தலைவர் தான் வந்து முதல்வரா நாங்க பார்ப்போம். எங்களுடைய தொண்டர்கள் அப்படிதான் பார்ப்பாங்க.
தேனி தொகுதி
அது வந்து ஐயாவுக்கு தான் முடிவு எடுக்கணும். அவர் வந்து அவர் முதல்வராக இருக்கிறாரா அல்லது வேற யாராவது வாங்க, ஐயா தான் முடிவு எடுக்கணும்.
இல்ல,
ஆனா எங்களை போன்ற தொண்டர்களுக்கு எங்களுடைய தலைவர் தான் முதல்வர்.
ஒரே ஒரு தொகுதியை கேட்டு பெற்றிருக்கிறார் ஓபிஎஸ். அவருடைய ஆதரவாளர்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள்ன்ற ஒரு வார்த்தைகள் வருகிறது. திரு ஜே சி டி பிரபாகர் அவர்கள், புகழேந்தி அவர்கள், ஆஹ் அவரோடு இருக்கக்கூடிய முக்கிய மனிதர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதியை கேட்டிருப்பாரு, அது நம்முடைய பலத்தை அதில் நிரூபிச்சிருக்கலாம் அப்படின்ற சூழல்ல ஒரே ஒரு தொகுதியை கேட்டுட்டாரே ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குமுறல் இருப்பதாக சொல்கிறார்கள். நீங்க கூடயே செயல்படக்கூடிய மனிதர், என்ன நடக்குது அங்க உள்ள?
அதாவது இது வந்து வெளியில பரவக்கூடிய ஒரு மிகப்பெரிய வதந்தி. எல்லோருமே சீட்டு கேட்டார்கள் என்பது உண்மை. அதனாலதான் பதினைஞ்சு சீட்டுக்கு நம்ம கேட்கிறோம். முக்கியமான தலைவர்கள் அத்தனை பேருமே தாங்கள் நிக்கிறோங்கிறதுல எல்லாருக்கும் அந்த ஆர்வம் இருக்கும், சூழல் இருக்கும். இரட்டை இலையை நம்ம மீட்டு விடுவோம், இரட்டை இலையை வந்து மீட்க முடியும்னு ஒரு நம்பிக்கை, அல்லது இரட்டை இலையை முடக்க முடியும் அப்படிங்கிற இன்னொரு நம்பிக்கை. இந்த ரெண்டு நம்பிக்கைகள் போயிட்டு போகும்போது கொஞ்சம் நம்ம ஸ்லோ டவுன் ஆகதான் செய்யும் ஒரு அரசியல் கட்சியில. அதுவும் தமிழகத்துல இரட்டை இலை என்பது ஒரு மாபெரும் சின்னம். அது சின்னம், அந்த சின்னத்தை வந்து நம்ம கேட்டு பெறுவதற்கான முயற்சி எடுக்கிறோம் அல்லது அதை முடக்கி இருந்தோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறோம். அந்த மாதிரியான சூழல்கள பல்வேறு நபர்கள் வந்து நமக்கு முக்கியமான தலைவர்கள் சீட்டு கேட்பது உண்மை.
இல்ல,
அதாவது பதினைந்து தொகுதி கேட்டோம். அதுல வந்து சூழலுக்கேற்ப வேண்டாம், நம்ம தலைவர் மட்டும் நிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவான பிறகு எல்லாருமே ஹாப்பி. அதெல்லாம் ஒன்றும் பெரிய வருத்தம்லாம் கிடையாது. அவங்க வந்து வதந்தி வதந்தி பரப்பக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து மனசு குமரல்கள்லயோ அல்லது குழப்பத்திலயோ எல்லாம் இல்லை. ஐயா நிக்கிறாரு, நாங்க எல்லோருமே ஐயாவுடைய தீவிர தொண்டர்கள். அந்த அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய புகழேந்தியா இருக்கட்டும், ஜேசிடியா இருக்கட்டும், இன்னும் மற்ற தலைவர்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து யாருமே வந்து எந்த இடத்துலயும் அவங்களுடைய அதிருப்தியை ஒரு நிமிடமும் காட்டவில்லை. இப்போதைக்கு அவங்க தொடர்ந்து பயணிச்சுட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும். இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தேர்தல் குழுவுல அவங்களும் இருக்காங்க. அவங்களும் அங்கங்க அவங்களுடைய வியூகத்தை சொல்லி அரசியல் களத்தை நின்று பயணிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த வதந்திகள்லாம் நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் தொடர்ந்து நம்ம தலையில தூக்கி வைக்க முடியாது.
இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அதிமுகவினருக்கு நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. இரட்டை இலையை முடக்குவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்ப பேக் ஃபயர் ஆயிடுச்சா?
இல்ல, அது பேக் ஃபயர் கூட சொல்ல முடியாது. அதாவது அரசியல் கட்சியில நாம வந்து ஒரு முயற்சிகளை எடுக்கிறோம், அது வந்து தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணணும். தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்கள்ல ஒரு பெரும்பான்மை சிறுபான்மை எப்பவுமே அவங்க அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில பெரும்பான்மை அங்க அவங்க கிட்ட இருக்கிறதா அவங்க நம்புறாங்க. அதனுடைய அடிப்படையில அவங்க அதை கொடுக்குறாங்க. அது ஒண்ணும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எங்களுக்கு பொறுத்தவரைக்கும் ஐயா ஓபிஎஸ் உடைய முகம் என்பது மக்கள் மத்தியில மிகப்பெரிய முகம். அது மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அமைதிக்கு சொந்தக்காரரு, எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிறவரு, யாரையும் கடிந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். எதிரியாக இருந்தாலும் அவரை மன்னிச்சு மரியாதையோட நடத்தக்கூடிய ஒரு தலைவர். இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து சாதாரணமா இல்ல, ஒவ்வொரு தலைவர்களையும் எடை போட்டு பார்ப்பாங்க. ஸ்டாலின் தான் யாரு, அவர் வந்து சொன்னதை சொல்வோம், செய்த செய்வதை சொல்வோம்னாரு. ஆனா எதையும் சொன்னதையும் செய்ய மாட்டாரு, செய்வதையும் சொல்ல மாட்டாரு, சொல்லாததையும் தேவையில்லாததையும் மட்டும் செய்வார். அப்படின்னு அந்த கேரக்டர் வந்து மக்களுக்கு தெரியும். எடப்பாடி யாரு, கொடநாடு கொலை கொலை வழக்குல இன்னைக்கும் ஜெயிலுக்கு போகாம இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கிறது மக்களுக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி ஆட்களை மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இவருடைய அரசியல் பின்புலத்தை பாக்குறாங்க, இவங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஐயாவுடைய இதுவும் இவங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஐயா வந்து அமைதியானவர். இவர் வந்து இன்றைக்கு இந்த பிஜேபி கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள இருப்பதனாலேயே இவங்கெல்லாம் திமுகவும் நம்முடைய இந்த எடப்பாடியினுடைய டீமும் தொடர்ந்து அவரை எந்த அளவுக்கு தொந்தரவுகளையும் சிக்கல்களையும் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு மக்கள் பாக்குறாங்க. அதனுடைய அடிப்படையில ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அனுதாப அலை ஏற்பட்டு இன்றைக்கு சூறாவளி பிரச்சாரத்தை ராமநாதபுரத்துல துவக்கிட்டு இருக்காரு. நீங்க ராமநாதபுரம் அவர் போன வீடியோக்கள்லாம் நீங்க எடுத்து பாருங்க, அலையலையா மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க, அலையலையா மக்கள் வந்துட்டு இருக்காங்க. நேற்றைக்கு கூட ராமநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மீனவ சமூக மக்களை நேரடியாக சந்திச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் குமரர்கள் அப்படியே கொட்டி தீக்கிறாங்க. திமுக எந்த மாதிரியான துரோகங்களை பண்ணியிருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் எடுத்து சொல்லும் போது ஐயாவே கண்கலங்கிட்டார். அந்த அளவுக்கு வந்து அங்க சூழல் இருக்கிறது. மீனவ மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் அங்க கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்கள், மூணுல இருந்து மூன்று லட்சம் ஓட்டுகள் அங்க மட்டுமே இருக்கிறது. அதே மாதிரி அங்க வந்து தேவர் சமூக மக்கள் இன்னும் பெரும்பான்மையா இருக்காங்க. இந்த ஓட்டுகள் எல்லாம் சேரும் பொழுது மிக எளிதா ஜெயிச்சிருவார் ஐயா, மிக எளிதா. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க போற முதல் நபர் அவர் தான்.
தமிழகத்தில் மூன்று முறை முதல்வராக இருந்திருக்காரு. அவருக்கு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தெரியுமா தெரியாதா? ஏன்னா அவ்வளவு பேரோட போய் இன்னைக்கு ஒரு வழக்கு அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது காலையிலேயே. ஆஹ் இதை வந்து எப்படி இதை எப்படி சொல்ல வர்றீங்க நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
அதாவது இது எல்லா கட்சிக்குமே பொருந்தும். எல்லாருமே அரசியல் பார்த்தவங்க தான். தொண்டர்கள் வந்து வருவாங்க. அவருடைய தலைவர் தலைவர் போய் தாக்கல் பண்றாரு. அது வந்து ஒரு கட்சியினுடைய யாரோ ஒரு வேட்பாளர் இல்ல, எங்களுடைய கட்சியினுடைய தலைவரே வேட்பாளராக இருக்கிறார். அப்போ மக்கள் அடையாளே, அதுவும் அவருடைய இடம், அது அவருடைய கோட்டை.
நீங்க தேனிதான் கோட்டைன்னு வச்சுக்காதீங்க, ராமநாதபுரம் மிகப்பெரிய கோட்டை. ஐயா தேவர் சமாதிக்கு நீங்களாம் வந்திருக்க மாட்டீங்க. அவருடைய குரு பூஜைக்கெல்லாம் நான் பலமுறை போயிருக்கிறேன். அப்படி ஒரு கிரௌடெல்லாம் நீங்க கற்பனை கூட பண்ண முடியாது. அவ்வளவு பெரிய எழுச்சி. அதாவது நாங்க போய்கிட்டு இருப்போம். நான் பலமுறை போயிருக்கிறதுல என் கூட அண்ணன் புகழேந்தி அவர்களோட நான் பயணிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட புகழேந்தி அவர்கள்ட்ட மட்டும் பல ஆயிரக்கணக்கான நபர்கள் அந்த பேரணியில போய்கிட்டே இருக்கும்போது இறங்கி நிக்க வச்சு செல்ஃபி எடுப்பாங்க. அண்ணன் புகழேந்தி நின்னாலே ஜெயிச்சிருவார். அவருக்கே அவ்வளவு பெரிய அங்க செல்வாக்கு. ஏன்னா அவருடைய சொந்த தொகுதி கிடையாது, அங்க அவருடைய சொந்த சமூக மக்கள் கிடையாது. ஆனா அவருக்கே அங்க அவ்வளவு பெரிய எழுச்சி இருக்கும். நான் பார்த்திருக்கேன், கண்கூடா போயிருக்கிறேன். அப்போ ஐயாவே நிக்கிறார். அவருடைய சமூக மக்கள் அங்க வந்து பெருவாரியான மக்கள், அவங்கதான் மிகப்பெரிய ஓட்டர்ஸ் அங்க. அதோட மீனவ சமூக ஓட்டர், அப்புறம் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிட மக்களுடைய ஓட்டு, இப்படி பல சமூக மக்கள் ஓட்டு அங்க இருக்குது. எல்லாமே இவரை வந்து எப்படி தேவரை எப்படி கடவுளா பார்ப்பாங்களோ அதை போலவே இணையா பார்ப்பாங்க. இவரை அப்படி பார்ப்பாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும். இவருடைய தொகுதி தேனியா இருந்தாலும் கூட, பெரிய குளமாக இருந்தாலும் கூட, அவர் வந்து இங்க இவ்வளவு செல்வாக்கோட இருக்காருன்னு எனக்கு ஆச்சரியம் இருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சக்தியோட அங்க ஜெயிப்பாரு. அதனால மக்கள் இந்த மாதிரி வர்றது வந்து தவிர்க்க முடியாது. அதனால கூட உள்ள போகும்போது நாலு பேர் தான் போனாங்க.
ராமநாதபுரம் மீனவர்களுடைய பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கண்டார் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மாவட்ட மீனவர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. என்ன சார் நடந்தது?
அதாவது பாத்தீங்கன்னா அங்க நேரடியாகவே இலங்கைக்கு போன் பண்ற, இலங்கை அரசோட போன் பண்ற அங்க இருக்கக்கூடிய மாகாண கவர்னர் நினைக்கிறேன், அவரோட நேரடியாகவே தொலைபேசியில தொடர்பு கொண்டு, இது வந்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள், இவங்க இவங்க அன்றாட மீன் பிடிச்சா மட்டும்தான் இவங்களுடைய தொழில்கள் வந்து நடக்கும், அவங்களுடைய வாழ்வாதாரம் நிலைக்கும், அவங்க அப்பதான் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சாதாரண ஏழை எளிய மக்கள் அவங்க வந்து தொடர்ந்து நீங்க வந்து சிறை பிடிப்பது அல்லது படகுகளை வந்து நீங்க கையகப்படுத்துவது, சிறையில் அடைப்பது இப்படிங்கிறதெல்லாம் வந்து மிக வருத்தமா இருக்கு. இது ஒரு சரியான போக்கு இல்ல. ஒரு இன்னொரு நாட்டுடைய கவர்னரோட பேசுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. பொதுவா அது இன்னொரு நாடு, இலங்கை என்பது இன்னொரு நாடு. நாம வந்து மத்தியில இருக்கக்கூடிய அரசு கிட்டதான் சொல்லி அவங்க தான் பேசுவாங்க, அல்லது வந்து பிரதமரோ அல்லது வெளிவிவகாரத்துறை அமைச்சரோ அவங்க தான் பேசுவாங்க.
வெளியுறவுத்துறை
அல்லது உள்துறை அமைச்சர் கூட ஒரு சில நேரங்கள்ல நேரடியா கொஞ்சம் ஒரு சில அழுத்தங்களை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு தான் பேச முடியும். ஆனா ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவரே நேரடியாக தொலைபேசியில பேசி அங்க இருக்கக்கூடிய அந்த கவர்னருக்கு விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்லி இந்த மாதிரியான பாதிக்கப்படக்கூடிய இந்த சூழல்கள் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கனிவோட கவனிங்க அப்படின்னு சொன்னது இங்க இருக்கக்கூடிய மீனவ மக்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஆர்வத்தையும் எழுச்சியையும் அவர் மேல இருக்க ஒரு நம்பிக்கையும் கொடுத்தது. இங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கு, ஒரு நாள் கூட அங்க போய் மக்களை போய் கூட பார்க்கல.
ஒரு ஒருத்தர் வந்து இல்ல, அவர் கொடுத்த அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறாரு. எப்ப வேண்டாமா, உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம், எங்களோட மக்கள் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க வந்து ஆட்சியில இருந்துட்டு இருக்கீங்க, நான் பிரதமருக்கு கடிதம் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் பார்த்தா நாங்க கட்சத்தீவை மீட்போம்.
அதாவது தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் அந்த காசோலையை திருப்பி கொடுத்தாரு, அந்த சம்பவத்தை சொல்றீங்க.
ஆமா ஆமா, சமீபமா நீங்க எல்லா சேனல்லையும் பார்த்திருப்பீங்க, அந்த காசை திருப்பி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல். இப்போ வந்து இவர் வந்து கடிதம் எழுதுறார், பிரதமருக்கு கடிதம் எழுதுறார். ஆனா இவங்க தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா நாங்க கச்சத்தீவை மீட்போம், இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல கச்சத்தீவை மீட்போம். எங்க கச்சத்தீவை மீட்பது? கச்சத்தீவை தாரை வார்த்ததை நீங்க தான். கச்சத்தீவை வந்து இன்னைக்கு கொடுத்தோம்னா இவ்வளவு பெரிய சிக்கல்கள் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்திரா காந்தி இணைய அந்த கூட்டணி தான், அந்த காங்கிரஸ் கூட்டணி இருக்குது, அது வந்து மீனவர்களுக்கு எதிரான கூட்டணி. மீனவ மக்கள் பல நூற்றுக்கணக்கான மீனவர்கள் செத்து போனதுக்கு காரணம் அவங்கதான். லட்சக்கணக்கான தமிழர்கள் செத்து போனதுக்கு காரணம் அவங்கதான். எத்தனை லட்சம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீங்க பார்க்கணும், லட்சக்கணக்கான பொதுமக்கள் இறந்தாங்க. எல்லாம் இந்த காங்கிரஸ் கூட்டணி தான். அவங்கதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய உயிரிழப்புகளுக்கு இது. பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க நல்லா கவனிக்கணும், பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு பெருமளவில் துப்பாக்கி சூடே இல்லை. இன்னும் சொல்ல போனா துப்பாக்கி சூடே இல்லை. அதாவது அங்க இருக்கக்கூடிய இலங்கையுடைய காடையர்கள், அதாவது அந்த ராணுவ காடையர்கள் நம்ம மேல இருக்க கோபம், தமிழர்கள் மேல இருக்கக்கூடிய கோபத்துல பல்வேறு சித்திரவதைகளை செய்வாங்க. அதை வந்து அவங்க திருத்த முடியாது. ஆனா எவ்வளவு அரசு வந்து அழுத்தம் கொடுத்தாலும் அவங்க வந்து அந்த இலங்கைக்குடைய ராணுவத்துல இருக்கக்கூடிய அந்த வெறியர்கள் நம்ம மேல தாக்குதல் கொடுக்குறாங்க. அது வந்து குறைஞ்சிருக்குதான்னு பாத்தீங்கன்னா மிக மிக அளவுல குறைஞ்சிருக்கு. அவங்க தாக்குதல் மிக அளவு குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு எது நடக்குதுன்னா படகுகளை பிடிப்பதும் ஆட்களை சிறை பிடிப்பதும் தான் இன்னைக்கு தொடர்ந்து கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தோட ஒப்பிடும்போது கண்டிப்பா ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனா பிஜேபி ஆட்சியில துப்பாக்கி சூடு என்பது எனக்கு தெரிந்து ஒரே ஒரு முறை தான் இருந்தது. இந்த பத்து ஆண்டுகள்ல ஒரே ஒரு முறை தான் துப்பாக்கி சூடு, அது கூட உயிரிழப்பு கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு இன்றைக்கு பிஜேபி அவங்களுக்கு ஒரு பெரிய சேஃப்கார்டா இருக்கு. அதுக்கு வந்து ஐயா வந்து ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கிறாங்க. இதான் இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மீனவ மக்கள் மிக பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்துல அவர்களை ஐயா ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெற வைப்பதற்கு அடையாளம் வந்திருக்காங்க. நீங்க நேற்று வீடியோவை பார்க்கணும், ஒரு மணி நேரம் வீடியோ வந்து அவ்வளவு மக்கள் ஒவ்வொருத்தரா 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 தங்களுடைய குமரல்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மாற்றுவதற்கான ஒரு சூழல் உருவாகும். பிஜேபியினுடைய ஆட்சியில கட்சத்தீவு மீட்கப்படும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க.
இறுதியான கேள்வி சார், திரு ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவான ஒரு கருத்தை செய்தியாளர் சந்திப்ப சொல்லியிருக்காரு. விஜய் ரசிகர்களின் ஓட்டுகளை பெறுவதற்கான முயற்சியா இது?
அதாவது கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் எப்படி நீங்க பாக்குறீங்க? தெளிவா சொல்றாரு, எல்லோருக்கும் இந்த நாட்டுல அரசியல் செய்வதற்கு உரிமை இருக்கிறது, கட்சியை துவங்குவதற்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில விஜய் அவர்கள் கட்சியை துவக்கி இருக்கிறார். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். ஒரு கட்ட சூழல்களில் அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம். அரசியல்ல நண்பர்களும் கிடையாது, எதிரிகளும் கிடையாது. அதுலயும் வந்து அவர் எதிரி கண்டிப்பா கிடையாது. அவருடைய மக்களுக்கு வந்து நீங்க தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து அவங்களுடைய இயக்கம் செய்துகிட்டு இருந்தது. இப்ப அது ஒரு கட்சியா பரிணமிச்சிருக்குது. எதிர்காலத்துல நாங்கள் கூட அவர்களோடு சேர்ந்து பயணிப்பதற்கு, ஒரு கூட்டணி வைத்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இருந்தா செய்வோம்னு சொல்லியிருக்காரு. இதை என்ன வந்து ஓட்டு அறுவடை செய்வதற்கு எல்லாருமே அரசியல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் ரொம்ப நிதானம், அவர் இளைஞர், ரொம்ப வார்த்தைகளை நிதானமா அழகா ஒவ்வொரு பாயிண்டா புள்ளியோட எடுத்து வைக்கிறார். இதுல வந்து உடனே இப்படி ஒரு கேள்விகள், நீங்க வந்து அவங்க ஓட்டை கவர்வதற்கா வந்தா சந்தோஷம், அவருடைய ஓட்டுகள் எங்களுக்கு கிடைச்சா நாங்க வருத்தப்பட மாட்டோம், வாழ்த்து தான் சொல்லுவோம், நன்றி தான் சொல்லுவோம். அவருடைய ஓட்டு வந்து அவருடைய இளைஞர்கள் யாருக்கு போடுவாங்க? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வேட்பாளர்களா இருக்கல. ஐயா ஓபிஎஸ் ஓட அவங்களுக்கு நல்ல தொடர்பு இருக்குது, ஓபி ரவீந்திரநாத்தோட நல்ல தொடர்பு இருக்குது. அந்த இளைஞர்கள் ஓட்டு வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய ஓட்டு ஐயா ஓபிஎஸ் கூட பாஜக கூட்டணிக்கு விழுந்தாலும் ஆச்சரியம் இல்லை. அதனால எங்களுக்கு வந்து கிடைச்சா சந்தோஷம். அதை வந்து விஜய் அவர்கள் அவங்க கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன மாதிரியான அறிவுரைகளை அறிவுறுத்தலை கொடுக்குறாருன்னு நமக்கு தெரியாது. அப்ப ஒருவேளை அவங்களுடைய கட்சி வந்து மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ சொன்னா நமக்கு சந்தோஷப்படுவோம், வரவேற்போம், வாழ்த்துவோம்.
மிக்க நன்றி சார், இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்ததற்கு, உங்களின் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி. ஜெய்.
நன்றி.